October பத்தொன்பது புனித சிலுவை பவுல். இத்தாலி நாட்டில் ஒவாதா என்னுமிடத்தில் வாழ்ந்த மார்க் அன்னா மரியா மசாரி பெற்றோருக்கு கிபி ஆயிரத்து அறுநூற்று தொன்னூற்று நான்காம் ஆண்டு பிறந்தார் சிலுவை பவுல். பவுலோ பிரான்செஸ்கோ டேனி என்ற இயற்பெயரினைக் கொண்ட இவர் சிறுவயது முதல் சிலுவையினை அன்பு செய்து ஆண்டவரின் திருப்பாடுகளை தியானித்தார். தன் வாழ்வினை இறைவனுக்கு அர்ப்பணிக்க விரும்பிய பிரான்செஸ்கோ குருத்துவ அருட்பொழிவு பெற்று தன் பெயரினை பவுல் என்று தேர்ந்து கொண்டார். தன் மறையுரைகளின் வாயிலாக பாவிகளை மனம் திருப்பிய இவர் திருப்பாடுகளின் துறவற சபையினை தொடங்கி ஆண்டவரின் பணிகளைச் செய்தார். அனைத்து துறவிகளிடமும் அன்போடும் பரிவோடும் நடந்து கொண்ட அருட்தந்தை பவுல் இறைவார்த்தையினை அறிவித்து ஆன்மாக்களின் மீட்பிற்காக போதித்தார். திருச்சிலுவையின் முன்பும் நற்கருணை ஆண்டவரிடமும் பல மணி நேரம் ஜெபித்து வாழ்ந்த இவர் மக்களிடம் இயேசுவின் பாடுகளை மகிமைப்படுத்துங்கள் என்று கூறினார். தன் வலிமை மிகுந்த மறையுரையினால் பல்வேறு மக்களை மனம் திருப்பி அவர்களின் தேவைகளுக்காக பரிந்து பேசிய அருட்தந்தை பவுல் கிபி ஆயிரத்து எழுநூற்று எழுபத்தைந்தாம் ஆண்டு அக்டோபர் பதினெட்டாம் நாள் விண்ணகம் சென்றார். திருச்சிலுவையின் மீது மிகுந்த விசுவாசம் கொண்டு தன் இறுதி மூச்சு வரை மக்களுக்கு இறைபணி செய்த அருட்தந்தை சிலுவை பவுலினை திருத்தந்தை ஒன்பதாம் பத்திநாதர் புனிதராக உயர்த்தினார். புனித சிலுவை பவுல் திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் ஆண்டவரின் திருப்பாடுகளை தியானித்து நமது பாவங்களுக்காக ஜெபிப்போம்.